ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஜயை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு சாப்பிட்டோமா அந்த ரூமோட இருந்துரும், இதுக்கு மேலே வெளியே வந்துடாது அப்படிங்கும்போது, எங்கள் பாருடி எனக்கு ஃபேன் இல்லாமல் படுக்கவே முடியல, ரொம்ப வெக்கையாக இருக்குது, கொசு வேற கடிக்குது, அதனால ஃபேன் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே விஜய் வந்து திட்டுறாங்க. என்னம்மா அங்கே என்ன நீ விருந்துக்காக வந்திருக்கிற, நீயே ஒளிஞ்சு இருந்துட்டு இருக்கிற, இதில் என் உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது எனக்கு அதெல்லாம் தெரியாது, இப்போ நீ ஃபேன் எடுத்துகிட்டு வரலன்னா அப்புறமா நானே வீட்டுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ அப்படிலாம் வந்துடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கே போகவும் அங்கே வீட்டுக்குள்ளே போனதும் பார்த்தோம்னா அவங்க வந்து அதாவது வள்ளி வந்து அவங்களுக்கு விஜய்க்கு வேற ஒரு வேலையை கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி கூப்பிடுறாங்க, எனக்கு கொஞ்சம் டீ கொடு, அதுக்கப்புறமா வந்து என் பீரோலாம் வந்து துணியெல்லாம் வந்து கசங்கி போய் இருக்குது, எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு வேலை கொடுக்கவும் இதெல்லாம் கேட்டுட்டு விஜய் அப்படியே வந்து தூங்கிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் ரூம் திறக்கிற சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தோம்னா அவங்க அம்மா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ நீ எதுக்குமா அங்கே வந்து அப்படிங்கும்போது, ஆமாம் ஃபேன் எடுத்து கேட்டேன், நீ கொண்டுட்டு வரவே இல்லை, அதனால தான் அங்கே வந்துட்டு அப்படின்னு சொல்ல மாதிரி பார்த்தோம்னா கார்த்தி வந்துருந்தாங்க. ஐயோ கார்த்தி வர வந்திருக்கிறார், நீ ஒளிஞ்சு நில்லுமா அப்படின்னு சொல்லாமோ அப்போ வந்து பீரோ பக்கத்தில் அவங்க ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து கார்த்தி நின்றுட்டு இருக்கிறாங்க. கார்த்தி வந்து பீரோ பக்கத்தில் போகும்போது அப்போ விஜய் வந்து தடுத்துருந்தாங்க. என்ன மச்சான் எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை அதாவது ஃபோன் சார்ஜர் இங்கே தான் இருக்குது, அது எடுக்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா மச்சான் நானே எடுத்து தரேன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பீரோ பக்கத்தில் போகும்போது, என்ன நான் பீரோ பக்கத்தில் போனாலே என்னை போக விடாம தடுத்து நிறுத்துற அப்படின்னு சொல்லவும் அப்போ பார்த்தோம்னா அவங்க அதாவது விஜய் வந்து பீரோ பக்கத்தில் போக விடாம தடுக்கிறதுக்காக கார்த்திகிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதை வந்து அவங்க பிருந்தா வந்து பார்த்துருந்தாங்க. பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு பிருந்தா கோவத்தோட அங்கே பார்த்தோம்னா நேராக வீரன் மாறன்கிட்ட போய் அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்க பண்றனால தான் அவர் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் பேசாம இந்த வீட்டை விட்டே போக போறேன் அப்படின்னு சொல்லும் போது கார்த்திங் வந்துருந்தாங்க. என்ன பிருந்தா அந்த விஜய் தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா, நீ என்னன்னா புரிஞ்சுக்காம என்ன போட்டு திட்டிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே வந்து பிருந்தா கோவத்தோட இருக்கிறவோ அப்ப மாறனும் வீரா வந்து பிருந்தாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தியும் பிருந்தாவை சமாதானப்படுத்தவும் அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து அவங்க சந்தேகப்படுறாங்க. அதாவது அந்த ஸ்டோர் ரூம்ல ஏதோ ஒன்று சத்தம் கட்டிட்டே இருக்குது, என்னன்னு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. அங்க போகும்போது கரெக்டா பார்த்தோம்னா விஜய் வந்து திருடன் திருடன்னு சொல்லி சத்தம் போடவும் உடனே வந்து எல்லாருமே வந்துருந்தாங்க. ஐயோ இவன் என்னது இந்த நேரத்துல ஊரை கூப்பிட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ வந்து வீரா வந்து மாறனை பார்த்துருந்தாங்க. என்னடா அங்கன்னு ஒளிஞ்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே வந்து மாறன் வெளியே வரவும் அப்ப நீ தான் அந்த மாதிரி வீட்டுக்குள்ள வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்கும்போது பார்த்தோம்னா கண்மணி வந்து மாறனை காப்பாத்துறாங்க. அவர் எதுக்கு தெரியுமா வீட்டுக்குள்ளே வந்தார், இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு பிறந்த நாளாக்கும், அதனால கேக்கு வாங்கி கொண்டு என்கிட்ட கொடுத்தாரு அப்படின்னு கண்மணி வந்து மாறனை காப்பாத்திரவும் உடனே வந்து அங்கே பார்த்தோம்னா விஜய் இல்லை அவங்க வீராவும் பிருந்தாவும் சந்தேகப்படுறாங்க. என்னது அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாளே கிடையாது, இவன் இப்படி சொல்லிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் அங்கே பார்த்தோம்னா கண்மணி வந்து அவங்க அம்மாவை அழைச்சிட்டு வராங்க. அம்மா இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் கேக்கு வெட்டும் அப்படிங்கும்போது, ஏடி எனக்கு இன்னைக்கு பிறந்த நாளே கிடையாது, இது என்னது அப்படின்னு சொல்லும்போது இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்கை வெட்டி கொடுக்குறாங்க.
அப்போ பார்க்கும்போது உடனே வந்து வீராவுக்கு புரிஞ்சிருது, ஓஹோ மாறனை காப்பாத்துறதுக்காக தான் கண்மணி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா கண்மணிகிட்ட வந்து வீரா வந்து சொல்றாங்க, அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது என்ன வீரா என்ன பார்த்தா நீ அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா உன்னை பார்த்து தான் நான் அப்படி கூப்பிடுறேன் அப்படிங்கிறாங்க. நீ உண்மையிலேயே சொல்ல போனாக்கி நீ வந்து திருந்திட்டியாக்கும், அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படிங்கும்போது அதாவது கண்மணி கிட்ட இந்த மாதிரிக்கு ஒரு மாற்றத்தை பார்த்ததுமே ராகவ் மாறன் அதுக்கப்புறமா வந்து பிருந்தா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கண்மணி சொல்றாங்க, ஆமா நான் வந்து அதாவது இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்தேன். ஆனா அங்கே உள்ளவங்களெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா என்னுடைய மனசை நான் மாத்திக்கிட்டேன். உண்மையை சொல்ல போனாக்கி அந்த விஜய்கிட்ட இருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், அதுக்காக நான் என்னன்னாலும் நான் பண்ண தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப எதுக்காக ஸ்டோர் ரூமுக்கு வந்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வீரா வந்து மாறன் கிட்ட கேட்கும் போது அப்ப மாறன் வந்து சொல்றாங்க, இல்ல நானும் பார்த்துட்டு இருக்கிறேன் 2 நாளாட்டு அந்த ஸ்டோர் ரூம்ல ஏதோ ஒண்ணு வந்து இருக்கிற மாதிரிக்கு இருக்குது, யாரோ உள்ள இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கண்மணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா வீரா எனக்கு கூட சந்தேகமா தான் இருக்குது, அந்த ஸ்டோர் ரூம்குள்ள யாரோ இருக்கிற மாதிரிக்கு இருக்குது, விஜய் வேற அப்பப்போ போயிட்டு வர அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து வீராவும் மாறனும் கண்மணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த ஸ்டோர் ரூம்ல யாரையும் வந்து விஜய் வந்து மறைச்சு வச்சிருக்கிறா, அவங்கள வெளி கொண்டுட்டு வரணும் அப்படிங்கும்போது இப்போ எப்படி வந்து அதாவது அங்கே யார் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லும் போது உடனே வீரா வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. உடனே கண்மணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, வீரா சரியான திட்டம் போட்டு கொடுத்துருக்குற, இது போதும் அந்த ரூம்ல யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா கண்மணி வந்து ராகவிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது இங்க வீடு ஃபுல்லா ஒரே எலி தொல்லையா இருக்குது, அதனால மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே ராகவும் வந்து சரின்னு சொல்லிட்டு மருந்து அடிக்கிறதுக்காக ஒருத்தரை வரவழைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வீடு ஃபுல்லாக மருந்து அடிச்சிருந்தாங்க. அப்போ ஸ்டோர் ரூமுக்குள்ள மருந்து அடிக்கிறதுக்காக கண்மணி கூட்டிட்டு போகும்போது உடனே விஜய் வந்து தடுக்கிறாங்க. இப்போ எதுக்காக ஸ்டோர் ரூமுக்குள்ள போய் மருந்து அடிக்க போறீங்க அப்படிங்கவும் என்ன விஜய் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிற, ஸ்டோர் ரூம்ல தான் முக்கியமாக அடிக்கணும், அங்கே தான் வந்து ஒரு பெரிய எலி வந்து மறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அம்மா வேற உள்ளதானே மறைஞ்சிருக்கிறா, இப்போ என்ன பண்றதுக்கு, இவ என்னன்னா ஸ்டோர் ரூம்ல போய் மருந்தடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து கண்மணி சொல்றாங்க, நான் வந்து ரூம் திறந்து தரேன், நீங்க வந்து உள்ள போய் மருந்தடிச்சிட்டு வாங்க அப்படிங்கும்போது அப்போ விஜய் வந்து வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உடனே வள்ளி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன விஜய் ஸ்டோர் ரூம்ல தான் வந்து பழசெல்லாம் குப்பையெல்லாம் கிடக்கும், அதனால அங்கதான் முக்கியமா வந்து நம்ம மருந்தடிக்கணும், அங்கிருந்து தான் வந்து ரூமுக்குள்ளேயே வரும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ என்ன நடக்க போதே தெரியலையே, அம்மா வேற ரூமுக்குள்ள இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கண்மணி வந்து அந்த ரூம் கதவை திறந்து விடவும் அப்போ அந்த ரூம் ஃபுல்லாக மருந்தடிச்சு விடுறாங்க. கண்மணி வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜயோட அம்மா இது என்னது மூச்செல்லாம் வந்து விட முடியல, அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குது, என்னத்தை பண்ணி வச்சிருக்காங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா விஜயோட அம்மா வந்து அங்கிருந்து வெளியே ஓடி வராங்க. அப்போ ஒரே புகையா இருந்தனால அவங்க அம்மா வெளியே வர்றதை யாருமே வந்து கவனிக்கல. ஆனா மாறன் மட்டும் கண்டுபிடிச்சிருந்தாங்க. மாறன் உடனே வந்து விஜயோட அம்மாவை கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிச்சதுமே உடனே வந்து மாறன் கிட்ட அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா நீங்க எங்க இருந்து ஓடி வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வெளியே இருந்து தான் ஓடி வரேன் அப்படிங்கிறாங்க. ஸ்டோர் ரூம்குள்ள இருந்து நீங்க தானே வெளியே ஓடி வந்தீங்க அப்படின்னு சொல்லி மாறன் கேட்கும்போது உடனே வந்து விஜயோட அம்மா வந்து அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன தம்பி, என்ன விடுங்க தம்பி அப்படிங்கும்போது, இங்க பாரு ஒழுங்க மரியாதை இங்க வந்துரு அப்படின்னு சொல்லவும், ஐயோ இப்போ என்ன இவன்ட்ட கையங்களமா நம்ம மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து பாக்குறாங்க. ஐயோ இது என்னது, அம்மா அவங்ககிட்ட கையங்குளமா சிக்கிக்கிட்டால இப்போ என்ன பண்ண போறாளோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பார்த்தோம்னா அடுத்து எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வரும்போது உடனே வந்து மாறன் வந்து எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் நில்லுங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப எல்லாருமே வந்து திரும்பி பாக்குறாங்க. பார்த்தோம்னா மாறன் பக்கத்துல விஜயோட அம்மா நின்றுட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே விஜய் பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ எது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தோமோ அதுவே நடந்து போச்சுதே. நம்ம அம்மா வந்து இவன்ட்ட வந்து சிக்கிக்கிட்டால இப்போ வந்து இவளை எப்படி காப்பாத்துறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கண்மணியும் வீராவும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எந்த எலியை வந்து நம்ம பிடிக்கிறதுக்காக மருந்து அடிச்சோமோ அந்த எலியை நம்ம கிட்ட வசமா சிக்கிக்கிச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிடவும், அடுத்து பார்த்தோம்னா உடனே ராமச்சந்திரன் வள்ளி அவங்க எல்லாரும் வெளியே வராங்க. வந்ததுமே வந்து மாறனை பாக்குறாங்க. என்ன மாறா எதுக்கு கூப்பிட்டு அப்படிங்கும்போது, நான் எந்த எலி வந்து மாட்டிருக்குன்னு சொன்னாங்களோ அந்த எலி மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லவும், என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமா வீட்டுக்குள்ள இருந்த எலி இதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறனை வந்து தள்ளி போறாங்க. ஏன்னா மாறனுக்கு பின்னாடி தான் வந்து விஜயோட அம்மா வந்து மறைஞ்சு நிக்கிற மாதிரி இருக்கவும், அப்போ உடனே வந்து மாறன் தள்ளி போகவும் பார்த்தோம்னா விஜயோட அம்மா தான் நிக்கிறாங்க. அவங்க அம்மாவை பார்த்ததுமே ராமச்சந்திரனும் வள்ளியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து அவங்கள பார்த்ததுமே கேட்குறாங்க, நீங்க தானே விஜயோட அம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சிரிச்ச மாதிரிக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னது விஜயோட அம்மா இவங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வீரா எல்லாரும் வந்து தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து விஜய் கிட்ட வந்து அவங்க கண்மணி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னது இதுதான் உங்க அம்மாவா என்ன? உங்க அம்மா தான் இல்ல, அவங்க கதை முடிஞ்சு போச்சுன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன், இப்ப என்னன்னா உயிரோட வந்திருக்கிறாங்க, அதுவும் நம்ம வீட்டு ஸ்டோர் ரூம்ல இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து விஜய்க்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப ராமச்சந்திரனும் வள்ளியும் வந்து அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. விஜய் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.